புதுச்சேரியில் பிரேக் தயாரிக்கும் தொழிற்சாலையிலிருந்து காப்பர் கம்பிகளை திருடி அந்த பணத்தில் சமூக சேவை செய்து வந்த 6 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். திருப்புவனை தொகுதிக்குட்பட்ட சன்னியாசகுப்பம் பகுதியில் வாகனங்களுக்கு பிரேக் தயாரிக்கும் தொழிற்சாலையில் முகமூடி அணிந்து வந்த 2 பேர் காப்பர் கம்பிகளை திருடிச் சென்றுள்ளனர். இதுகுறித்து அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அந்த நிறுவனத்தில் பணிபுரிந்து வேலையை விட்டு சென்ற தினகரன், அவரிடம் நெருக்கத்தில் பழகி வந்த மன்சூர் அலிகான் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சமூக சேவை செய்து அதனை யூடியூப் சேனலில் ஒளிபரப்பு செய்து பணம் சம்பாதிக்க நினைத்ததாக தெரிவித்தனர். இவர்களுக்கு உதவியதாக மேலும் 4 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். தேசிய கல்விக் கொள்கை விவகாரத்தில் தமிழ்நாடு உள்பட 3 மாநில அரசுகள் அரசியல் செய்து வருவதாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து தனியார் நிகழ்ச்சியில் பேசிய அவர், தேசிய கல்விக் கொள்கை என்பது இந்தியாவில் கற்றலின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் ஒரு தொலைநோக்கு திட்டம் எனவும் இந்த விவகாரத்தில் 3 மாநிலங்கள் அரசியல் செய்வதாகவும் கூறினார். தொழில்நுட்பத்தின் மூலம் பாரம்பரியத்தையும் எதிர்கால இலக்குகளையும் இணைப்பதே தேசிய கல்விக் கொள்கை என கூறிய தர்மேந்திர பிரதான், மாணவர்களுக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கும் இந்த கொள்கையானது அவர்களின் எதிர்கால சவால்களை எதிர்கொள்ளவும் உதவுகிறது என்றார். சென்னை கொருக்குப்பேட்டை அருகே தனியார் அட்டை நிறுவனத்தில் நடந்த தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான அட்டைப்பெட்டிகள் எரிந்து சேதமடைந்தன. கிடங்கில் வைக்கப்பட்டிருந்த பிளாஸ்டிக் மற்றும் அட்டைகள் அனைத்தும் தீயில் கருகின. தீ விபத்தில் பிளாஸ்டிக் பொருட்கள் எரிந்து ரசாயனம் கலந்த புகை வெளியேறியதால் அந்த பகுதி மக்களுக்கு தொண்டை எரிச்சல், மூச்சு திணறல் ஏற்பட்டது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். சென்னை எழும்பூரில் நடைபெற்ற ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான 41ஆம் ஆண்டு இலவச கோடைக்கால கைப்பந்து பயிற்சி முகாம் நிறைவடைந்தது. சென்னை மாவட்ட கைப்பந்து சங்கம் சார்பில் கடந்த மாதம் 28ஆம் தேதி முதல் இந்த மாதம் 26ஆம் தேதி வரை முகாம் நடைபெற்றது. காலை மற்றும் மாலை என இரு வேளைகளில் நடைபெற்ற பயிற்சியில் பங்கேற்ற ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு நாள்தோறும் பால், முட்டை, பருப்பு வகைகள் உள்ளிட்ட புரத உணவுகள் வழங்கப்பட்டன. இன்று நடைபெற்ற பயிற்சி நிறைவு விழாவில் பயிற்சி முடித்த வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளுக்கு சான்றுகளும் விளையாட்டு உபகரணங்களும் வழங்கப்பட்டன.